அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு நீட்டான வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. போர் வாட்டர் இருக்குது, நல்ல தண்ணியும் இருக்குது. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து சென்னையில் வரும். சென்னை ஐயப்பாக்கத்துக்கிட்ட பக்கத்தில் வரும். சென்னை ஐயப்பாக்கம். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை 7500 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு. வாடகை 7500. வாசல் மேற்கு பார்த்த வாசல். மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான், மீடியேட்டர் சார்ஜ் எதுவும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை 7500 ரூபா.